வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவின் தொடர் ஹைபிரிட் தாக்குதல்கள், போருக்கு தயாராகும் ஜெர்மனி, 8 லட்சம் நேட்டோ வீரர்கள் அணி திரட்டல். புட்டினின் ரகசிய திட்டம் கசிந்ததா? கிரெம்ளின் கூட்டத்தில் கேமராக்களின் பார்வையில் சிக்கிய முக்கிய வரைபடங்கள். கிரீன்லாந்து விவகாரத்தில் ரஷ்யாவின் அதிரடி எச்சரிக்கை, மூன்றாம் உலகப் போர் மூளும் அபாயம் என மிரட்டல். இத்தாலி குளிர்கால ஒலிம்பிக், திடீர் நீர்த்தட்டுப்பாடால் கிராம மக்கள் அவதி. லண்டனில் ஏர் போர்த்துக்கல் விமானம் அவசர தரையிறக்கம், நடுவானில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு. புட்டினின் டெலிகிராம் தடை, போர்க்களத்தில் ரஷ்ய வீரர்கள் கடும் எதிர்ப்பு. ஸ்பெயினில் 52 வயதுக்கு மேற்பட்டோருக்கான புதிய சலுகை, ஓய்வூதியத்தில் பாரிய மாற்றம். ஐரோப்பா போருக்கு தயாராகுகிறதா? பிரான்சில் பிரம்மாண்ட இராணுவ பயிற்சி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவால் முன்னெடுக்கப்படும் தொடர்ச்சியான சைபர் தாக்குதல்கள், உளவு வேலைகள் மற்றும் நாசகார செயல்களுக்கு பதிலடி கொடுக்க ஜெர்மனி தனது இராணுவ தயார் நிலையை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் பிளான் ஜெர்மனி என்ற ரகசிய திட்டத்தின் கீழ் போர் மூண்டால் சுமார் 8 லட்சம் நேட்டோ வீரர்களை கையாள்வதற்கும் பாதுகாப்பிற்கும் ஜெர்மனி தயாராகி வருகிறது. சமீப காலமாக ஜெர்மனியின் விமான நிலையங்கள், மின்சார கட்டமைப்பு மற்றும் அரசு நிறுவனங்கள் மீது நடத்தப்பட்ட டிஜிட்டல் தாக்குதல்கள் ரஷ்யாவால் திட்டமிடப்பட்டவை என ஜெர்மனி குற்றம் சாட்டியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் உள்ள எதிரிகளின் கணினி கட்டமைப்புகளை முடக்கும் சைபர் தாக்குதல் அதிகாரத்தை உளவு அமைப்புகளுக்கு வழங்க ஜெர்மனி புதிய சட்டங்களை கொண்டு வருகிறது. அடுத்த 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள் நேட்டோ நாடுகள் மீது ரஷ்யா நேரடி தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக ஜெர்மனிய இராணுவ ஜெனரல்கள் எச்சரித்துள்ளதால் இந்த தற்காப்பு நடவடிக்கைகள் வேகம் எடுத்துள்ளன. புட்டினின் ரகசிய திட்டம் கசிந்ததா? கிரெம்ளின் கூட்டத்தில் கேமராக்களின் பார்வையில் சிக்கிய முக்கிய வரைபடங்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் நடத்திய முக்கிய ஆலோசனை கூட்டத்தின் போது மேசையில் வைக்கப்பட்டிருந்த சில ரகசிய இராணுவ வரைபடங்கள் மற்றும் ஆவணங்கள் தற்செயலாக கேமராக்களில் பதிவாகியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஹாலிவுட் வில்லன் பாணியில் திட்டமிட்டே செய்யப்பட்டதா அல்லது கவனக்குறைவால் நடந்ததா என சர்வதேச ஊடகங்கள் கேள்வி எழுப்புகின்றன. அந்த வரைபடங்களில் உக்ரைனின் குறிப்பிட்ட சில பகுதிகள் மற்றும் எல்லை பாதுகாப்பு குறித்த வரைபடங்கள் இருந்ததாக முதற்கட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் இராணுவ நகர்வுகள் மற்றும் எதிர்கால திட்டங்களை மறைமுகமாக மேற்கத்திய நாடுகளுக்கு எச்சரிக்கையாக காட்டவே புட்டின் இவ்வாறு செய்திருக்கலாம் என ராணுவ வல்லுநர்கள் கருதுகின்றனர். முன்னதாக ரஷ்ய அரசு தொலைக்காட்சியில் இத்தகைய ரகசிய ஆவணங்கள் ஒளிபரப்பப்படுவது இது முதல் முறை அல்ல என்பதால் இது ஒரு உளவியல் போர் முறையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆவணங்கள் கசிந்தது குறித்து கிரெம்ளின் தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ விளக்கம் ஏதும் அளிக்கப்படவில்லை. இருப்பினும் இது சமூக வலைதளங்களில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. கிரீன்லாந்து விவகாரத்தில் ரஷ்யாவின் அதிரடி எச்சரிக்கை, மூன்றாம் உலகப் போர் மூளும் அபாயம் என மிரட்டல். கிரீன்லாந்து பகுதியில் நேட்டோ படைகளின் நடமாட்டம் அதிகரித்தால் அங்கு ராணுவ தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம் என ரஷ்யா அதிரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆர்டிக் பகுதியில் மேற்கத்தைய நாடுகளின் ராணுவ கட்டமைப்பு வலுப்படுத்தப்படுவதை ரஷ்யா தனது பாதுகாப்பிற்கு விடுக்கப்பட்ட நேரடி அச்சுறுத்தலாக கருதுகிறது. இந்த மோதல் முற்றுமானால் அது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என ரஷ்ய உயர்மட்ட அதிகாரிகள் மிகவும் ஆபத்தான கருத்தை வெளியிட்டுள்ளனர். கிரீன்லாந்தின் மூலோபாய முக்கியத்துவம் மற்றும் அங்குள்ள கனிம வளங்களை கைப்பற்ற வல்லரசு நாடுகளுக்கிடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. அமெரிக்கா தனது ஏவுகணை தற்காப்பு அமைப்புகளை அங்கு நிலைநிறுத்துவதற்கு ரஷ்யா நீண்ட காலமாகவே கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. ஆர்டிக் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள இந்த பதற்றம் சர்வதேச நாடுகளிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இத்தாலி குளிர்கால ஒலிம்பிக் திடீர் நீர் தட்டுப்பாடால் கிராம மக்கள் அவதி. இத்தாலியில் நடைபெற்று வரும் 2026 குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் திடீரென கடும் நீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளுக்காக அதிகப்படியான நீர் பயன்படுத்தப்படுவதால் உள்ளூர் மக்களின் அன்றாட தேவைகளுக்கான நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பனிச்சறுக்கு போட்டிகளுக்காக செயற்கை பனி உருவாக்க பெருமளவிலான நீர் திசை திருப்பப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்துள்ள உள்ளூர்வாசிகள் விளையாட்டு திருவிழாவிற்காக தங்கள் அடிப்படை தேவைகள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். நிலைமையை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நீர் சேமிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அவசரமாக அறிவித்துள்ளது. சுற்றுச்சூழல் மாற்றங்கள் மற்றும் அதீத நுகர்வு காரணமாக ஏற்பட்டுள்ள இந்த நீர் நாடகம் ஒலிம்பிக் ஏற்பாடுகளின் நிலைத்தன்மை குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளன. லண்டனில் ஏர் போர்த்துக்கல் விமானம் அவசர தரையிறக்கம், நடுவானில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு. லண்டன் கேட்விக் விமான நிலையத்திலிருந்து போர்த்துகலின் போர்டோ நகருக்கு புறப்பட்ட ஏர் போர்த்துகல் விமானத்தில் நடுவானில் தீ விபத்து ஏற்பட்டது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானத்தில் உள்ள சமையல் அறையில் தீ பரவியதாக விமானிகள் அவசர செய்தியை அனுப்பினர். சுமார் 4300 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது பாதுகாப்பு கருதி விமானத்தை உடனடியாக தரையிறக்க 7700 என்னும் அவசர சமிஞ்சையை விமானிகள் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக திருத்தப்பட்ட விமானம் புறப்பட்ட கேட்விக் விமான நிலையத்திலேயே மிக குறுகிய காலத்தில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. தரையிறங்கியவுடன் தயார் நிலையில் இருந்த தீயணைப்பு வாகனங்கள் விமானத்தை சூழ்ந்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தன. 180 பயணிகள் வரை பயணிக்கக்கூடிய அந்த விமானத்தில் இருந்த அனைவரும் எவ்வித காயங்களும் இன்றி பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். புட்டினின் டெலிகிராம் தடை, போர்க்களத்தில் ரஷ்ய வீரர்கள் கடும் எதிர்ப்பு. உக்ரைன் போர்க்களத்தில் உள்ள ரஷ்ய ராணுவ வீரர்கள் டெலிகிராம் செயலியை பயன்படுத்த ரஷ்ய அரசாங்கம் விதித்துள்ள புதிய தடையால் கடும் கோபமடைந்துள்ளனர். ரஷ்ய ராணுவத்தில் அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்பு சாதனங்கள் பற்றாக்குறையாக உள்ள நிலையில் வீரர்கள் ஒருங்கிணைப்பு மற்றும் உளவு தகவல்களை பகிர டெலிகிராமையே பெரிதும் நம்பியுள்ளனர். போர்முனையில் தனிப்பட்ட மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவது பாதுகாப்பு குறைபாடு என கூறி விதிகளை மீறும் வீரர்களுக்கு 10 நாட்கள் சிறை தண்டனை விதிக்க மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த தடையானது ரஷ்ய ராணுவத்தின் செயல்பாட்டை முடக்கும் என்றும் இது உக்ரைன் ராணுவத்துக்கு சாதகமாக அமையும் எனவும் ரஷ்ய ராணுவ பதிவர்கள் எச்சரித்துள்ளனர். ஸ்பெயினில் 52 வயதுக்கு மேற்பட்டோருக்கான புதிய சலுகை, ஓய்வூதியத்தில் பாரிய மாற்றம். ஸ்பெயினில் வேலையில்லாத 52 வயதுக்கு மேற்பட்டோருக்கான மாதாந்த மானியம் 480 யூரோக்களாக உள்ள போதிலும் அதன் பின்னணியில் உள்ள ஓய்வூதிய விதி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த மானியத்தை பெறும் காலப்பகுதியில் அரசாங்கம் அவர்களுக்காக மாதாந்தம் சுமார் 1726 யூரோக்கள் வருமானம் பெறுபவர்களுக்கு இணையாக ஓய்வூதிய பங்களிப்பை செலுத்துகிறது. இதன் மூலம் குறைந்த வருமானம் பெறுபவர்கள் கூட எதிர்காலத்தில் ஒரு கௌரவமான ஓய்வூதியத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மறைமுக விதி மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2019இல் 3.6 லட்சமாக இருந்த இந்த திட்டத்தின் பயனாளிகள் எண்ணிக்கை 2025 இறுதியில் 4.5 லட்சத்தை தாண்டி 25% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஐரோப்பா போருக்கு தயாராகுகிறதா? பிரான்சில் பிரம்மாண்ட ராணுவ பயிற்சி ஆரம்பம். ஐரோப்பாவில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பிரான்ஸ் தனது வரலாற்றில் மிகப்பெரிய இராணுவ பயிற்சிகளில் ஒன்றான ஓரியன் 26 ஆரம்பித்துள்ளது. பல மாதங்கள் நீடிக்கவுள்ள இந்த பயிற்சியில் ஆயிரக்கணக்கான தரைப்படை வீரர்கள், கடற்படை மற்றும் வான்படை பிரிவினர் ஒருங்கிணைந்து ஈடுபட உள்ளனர்.